காணாமல் போன ஸ்ரீலங்கா கடற்படையினரை தேட ஆர்வம் காட்ட ஸ்ரீலங்கா கடற்படை இந்தியன் இழுவை மடிப்படகுகளை கைது செய்வதில் ஆர்வம் காட்டவில்லை என பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் அலஸ்டன் குற்றம் சாட்டியுள்ளார். வடக்கின் கடல் வளத்தை திட்டமிட்டு அழிப்பதற்கான நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா கடற்படை ஈடுபடுவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
அஞ்சாம் தேதி பத்து மணி அளவில் இந்திய இழுவ படகு வந்து எங்களோட கடல் எல்லைக்குள்ள அத்துமீறி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இழுவ படகு தொழில் செய்து இருக்கிறாங்க. நாங்கள் கரையன்று பார்க்கல எங்களுக்கு ஆட்கள் எல்லாம் அப்படியே இதை நள்ளிரவு அப்படியே தெரியுதுன்னு சொல்லிச்சுன்னா அவ்வளவு கரையை நேவி டோரா வந்து இரவால நிற்கிறான். அந்த இழுவமடி படகை கைது செஞ்சு போனோம் அந்த சிந்தனை எதுக்குமே இல்லை. எல்லாரும் சேர்ந்து தான் எங்களோட வளங்களை அழிக்கிறதுக்கு சொல்லியே இந்த திட்டமிட்ட செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிற போல இருக்கிறது. இந்த டோராவை இந்த இழுவமடி படகை பிடிக்கணும்னு சொன்னா டோராவுக்கு பெரிய வேலை இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப ஒரு மூன்று நாலு நாளைக்கு முன்னம் எங்களை சுண்டிக்குள்ள கடற்பரப்பில் காணாமல் போன ஐந்து கடற்படை வீரர்களை தேடி திருவண்ணாமலையிலிருந்து எத்தனையோ படகுகள் வந்தது, எத்தனையோ கேள்வி வந்தது. ஆனா இப்ப எங்கட வளங்களை அழிக்கிற டோரா இந்த இழுவமடி படகுகளை வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு முன்வரையில் திட்டமிட்ட சதி என்றால் நாங்கள் கருதுறோம். மற்றபடி இது இந்திய படகு இழுவப்படை படகு வந்து சும்மா செய்யல, திட்டமிட்டு எங்கட வளங்களை அழிக்கிறதுக்காண்டி எல்லாரும் சேர்ந்து எங்களோட எங்களோட அரசாங்கம் சேர்ந்து தான் எங்களோட இனத்தை எங்களோட இனத்தையும் எங்களோட வளத்தையும் அழிச்சு கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நாங்கள் எத்தனையோ முறை முறையிட்டும் இதுக்கு எந்த விதமான தீர்வு எங்களுக்கு கிடைக்கல. இதால எங்களோட மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களோட தொழில் வளங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப வெள்ள நிவாரணம் என்று சொல்லி எவ்வளவு நிதி உதவிகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் எங்களோட மக்களுக்கு எந்த விதமான உதவிகளும் இல்லை. இது இந்த இந்த நிதியில கூடிய எவ்வளவு உதவி செய்யலாம் எங்களோட மக்களுக்கு. எங்களோட மக்களை எவ்வளவு வளங்கள் எங்களோட பல தொழில் தொழிலெல்லாம் கூட அழிஞ்சு கொண்டு போய்கொண்டிருக்கு. நேற்று முன்தினம் கூடி எத்தனையோ பேருக்கு வலைகள் இல்லை, எல்லாம் பெருமடி படகான இழுத்து சேதமாக்கப்பட்டிருக்கு. அப்ப இது சம்பந்தமா நாங்க கதைக்க போனால், ஆனால் நேவியோட கதைக்க போனால் நாங்கள் எங்களை தான் குற்றவாளி ஆக்குறாரு. இது சம்பந்தமாக நாங்கள் மேலிடத்துக்கு எத்தனையோ தர அறிவிச்சிருக்கிறோம். எந்த விதமான செயற்பாடும் எந்த விதமான முன்னேற்றமும் எங்களுக்கு தென்படையாது.